Hi friends, இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Saidapet special vadacurry recipe தான். நான் சின்ன வயசில் இருந்தபோது சைதாப்பேட்டில் தான் இருந்தேன். அப்போ அங்கே மாரி ஹோட்டலில் அடிக்கடி போய் நான் வடகறி சாப்பிட்ருக்கேன். அந்த ஞாபகம் வந்தது. அதனால் நான் இன்றைக்கி வந்து வடகறி ரெசிபி போடலான்னு டிசைட் பண்ணேன். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வடகறி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பை ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு அது கூட நாலு காஞ்ச மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் சோம்பு அது போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். நான் இதை டேஸ்ட் ஏற்றுறதுக்காக கொஞ்சம் நறுக்குன வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் அதோட ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ரெண்டு ப்ராசஸாக செய்யலாம். ஒன்று வந்து எண்ணெயில் இதை வந்து வடை மாதிரி பொரித்து எடுக்கலாம். ஆனால் நான் அதிகமாக எண்ணெய் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் நான் இதை வந்து தவாவில் போட்டு அடை மாதிரி சுட்டு எடுக்க போகிறேன். இந்த மாதிரி செய்கிறதுனால டேஸ்ட்டில் எந்த டிஃப்ரென்ஸும் வராது. ஆனால் டயட் கான்ஷியஸ் பீப்புளும் இந்த மாதிரி ரெசிபிஸ் செஞ்சு சாப்பிட்ணுன்றதுக்காக நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம பண்ணி வச்ச அந்த மாவை வடை மாதிரி தட்டி எடுத்ததும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு நான் வந்து ஒரு வெங்காயம், ரெண்டு பெரிய தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒன்ஸ் இது எல்லாமே ரெடி ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி அந்த ஆயில் ஹீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, சோம்பு இது எல்லாத்தையும் நம்ம போட்டு அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் ஆனியன் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடணும். கொஞ்சம் ஆனியன் வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடணும். இந்த தக்காளியும் வெங்காயமும் வதங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நான் வந்து இந்த ஆல்ரெடி செஞ்சு வச்ச இந்த வடையை எடுத்து ஒரு மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொர கொரப்பாக வர மாதிரி நம்ம கையிலையும் உதுத்து விடலாம். ஆனால் இந்த மாதிரி மிக்சியில் செய்யும்போது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும் பார்க்க. அதனால் நான் இந்த ஸ்டெப் ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா இது எல்லாத்தையுமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ஒன்ஸ் இந்த மசாலாலாம் நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் இதை வந்து வேக விடணும். இந்த ஸ்டேஜில் நான் இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன்.
ஒன்ஸ் இந்த தண்ணி கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் அரைச்சி வச்ச அந்த வடையை எடுத்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த வடகறிக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம இப்போவே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு உப்பும் செக் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். மீன்வைல் நான் இந்த வடகறிக்கு மெயின் டிஷ்ஷாக இட்லியும் சைட் பை சைடு ஊற்றி வச்சிடுறேன். யாருக்கெலாம் இட்லியோட வடகறி சாப்பிட ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒன்ஸ் இட்லியை நல்லா மூடி வச்சதுக்கப்புறமா குக்கரில் நம்ம வச்ச வடகறி ஒரு விசில் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒன்ஸ் ஒரு விசில் வந்து எல்லா ஸ்டீமும் அடங்கினதுக்கப்புறமா சைதாப்பேட்டை ஸ்பெஷல் வடகறி ரெடி ஆகிடும். இதில் வந்து நம்ம பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியை தூவி நல்லா கிளறி விட்டோன்னா சுட சுட வடகறி ரெடி ஆகிடும். யாரெல்லாம் அந்த சைதாப்பேட்டில் இருக்கிற மாரி ஹோட்டலில் போய் வடகறி சாப்பிட்ருக்கீங்கன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வடகறியை சுட சுட இட்லி, தோசை, பூரி, இடியாப்பம் இதெல்லாத்தோடு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பண்ணுறதுக்கு பருப்பு மட்டும் நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து சுட சுட இட்லியோட நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து நம்மளோட சேனலில் என்ன வீடியோ போடலான்றதையும் கமெண்ட்டில் சஜஷனாக போடுங்க. இந்த மாதிரி நிறைய நியூ ரெசிபீஸ் நம்மளோட சேனலில் வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.